வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனி வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோடு ஃபேஸில் ஒரு வடக்கு பார்த்து ஒரு அருமையான கன்று மரத்தோப்புங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஈல்டில் உங்களுக்கு ஒரு 7 to 8 வயசு மரங்கள்ங்க. சூப்பரான மரங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஓட்டு வீடு, ஒரு கிணறு வந்துட்டு இருக்குங்க. அது போக ஒரு போரு, ஒரு சர்வீஸு. இந்த கிணறு மட்டும் பார்த்தீங்கன்னா சரிக்கூட்டில் இருக்குங்க. அது போக செப்பரேட்டாக ஒரு போரு, ஒரு செப்பரேட் சர்வீஸு இருக்குதுங்க. அது போக இதில் கன்னி மூலையில் ஒரு சின்னதாக ஒரு வீடுமே ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வடக்கு பார்த்து தார் ரோடு ஃபேஸு, ஊரடி தோட்டங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம pollachi அடுத்து கோட்டூர் இருக்கிறாங்க. கொட்டூர் ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாலாறு, அது தண்ணி, அந்த ஆற்று தண்ணி போயிட்டு இருக்குங்க. அதனால் ஒரு பூமி தள்ளினோடே பாலாறுங்க. அதனால் இதை பார்த்தீங்கன்னா தண்ணி சௌகரியம்னு பார்த்தீங்கன்னா என்றைக்கு தண்ணி குறையவே குறையாதுங்க. ஆற்று தண்ணி உங்களுக்கு அது வருஷம் பூரா ஓடிட்டு இருக்கும். தண்ணி உங்களுக்கு நல்லா தண்ணி சௌகரியத்தோட வடக்கு பார்த்து ஃபுல் தார் ரோடு ஃபேஸ் மார்க் பண்ணி பாருங்கள். தார் ரோடு ஃபேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 450 அடி 500 அடி தார் ரோடு ஃபேஸ் வருங்க. மரங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன கன்று மரங்கள்ங்க. ஒரு 6 to 7 வயசு கன்று மரங்கள் தாங்க. நல்ல அருமையான காப்பில் இருக்குங்க. பூமி உங்களுக்கு நல்ல அருமையான செம்மண் பூமி, மட்டமான பூமிங்க. அது தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து நல்லா உங்களுக்கு வாஸ்துக்கு இருக்குங்க. இதில் ஒரு ரிங் தொட்டியும் அந்த போர் ஒன்று செப்பரேட் போர் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு செப்பரேட் போரு. அந்த தண்ணி வந்துட்டு இந்த ரிங் தொட்டியில் விழுந்து அதில் வந்து பாயுதுங்க. நம்ம அது போக அந்த கூட்டு கிணத்துலையும் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் உங்களுக்கு தண்ணி சௌகரியம்னு பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப அருமையான தண்ணி சௌகரியங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு 1 கோடி ரூபா சொல்கிறாருங்க. மொத்தம் 1 ஏக்கர் 35 சென்ட்டு டாக்குமெண்ட்டுங்க. ஒரு 30 சென்ட் என்ஜாய்மெண்ட். மொத்தம் 1 ஏக்கர் 65 சென்ட் வருதுங்க. நம்ம கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 35 சென்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம அமௌண்ட்டு கொடுக்க போகிறோங்க. அதாவது 1 ஏக்கர் 35 ஏக்கர்னு 1 கோடி 35 லட்சம் தான் நம்ம டோட்டலாக கொடுக்க போகிறோங்க. உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.